வணக்கம் நண்பர்களே, இது நமது எஸ்பிஎம் நிறுவனம் வழங்கும் நம்ம வீடு நமது பெருமை. இந்த பதிவு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக ஒரு நிறுவனம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு நம்மளோட நிறுவனத்தையே வச்சுக்குவோம். நம்ம நிறுவனத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறோம். அது இல்லாமல் கன்ஸ்ட்ரக்ஷன் வீடும் கட்டித்தரோம். ஷேர் ஹோல்டர் பிஸ்னஸ் நாங்கள் ஒன்று பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஷேர் ஹோல்டர் பிஸ்னஸ் என்னென்னா, 1 லட்ச ரூபா இப்போ நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் முதலீடு போட்டிங்கன்னா, நாங்கள் மாதம் மாதம் உங்களுக்கு 2%, அதாவது 2000 உங்களுக்கு நாங்கள் வட்டி தருவோம். ஓகேங்களா? இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா, இது எதை நாங்கள் நம்புறதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு 100 ரூபா பாண்டு பத்திரத்தில் உங்களோட நேம், கம்பெனி நேம் ரெண்டும் போட்டு 2 வருஷம் அக்ரிமெண்ட் நாங்கள் போட்டு தருவோம். மாதம் மாதம் உங்களுக்கு 2000 ரூபா வட்டி வரும். இது 2 வருஷம் முடிகிறப்ப நீங்கள் அந்த பணம் வேணால் திருப்பி வாங்கிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நாங்கள் இப்படி ஒன்று பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் இந்த மாதிரி பல பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் எங்களை நம்பி உங்களுக்கு பணம் போட விருப்பம் இல்லை. ஓகேங்களா? அது என்ன காரணம்னா, புதுசாக யாரோ ஒருத்தவங்க ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம், அந்த அமௌண்ட்டு போடுங்க, இந்த மாதிரி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டு 2% உங்களுக்கு தரோம் அப்படின்னு சொன்னால் யாருக்கும் நம்பிக்கை வரதில்லைங்க. அதுக்காகவே நம்மளோட நிறுவனம் என்ன பண்ணியிருக்குங்கன்னா, ஒரு 2 மாதம் ஒரு ஆஃபர் ஒன்று விட்டுருக்காங்க. அதாவது 2025 பிப்ரவரி மாதம் ஒரு 16ஆம் தேதி வரைக்கும் ஒரு ஆஃபர் ஒன்று விட்டுருக்காங்க. என்ன ஆஃபர்னு கேட்டிங்கன்னா, நம்மக்கிட்ட ஒரு 5-6 சைட்டு வீட்டு மனைகள் இருக்குங்க. இந்த 5-6 சைட்டுலேயும் ஒரு 1500 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 12 லட்ச ரூபா கொடுத்து இப்போ நீங்கள் வீடு வாங்கிட்டீங்கன்னா, அந்த 12 லட்ச ரூபாய்க்கு வீடு வாங்கினதுக்கப்புறம் பட்டா பதிவு உங்கள் பேரில் இருக்குங்க. ஓகேங்களா? நல்லா தெளிவாக புரிஞ்சுங்க. பட்டா உங்களோட பேரில் இருக்கும். நீங்கள் கொடுத்த 12 லட்ச ரூபாய்க்கு 1500 ஸ்கொயர் ஃபீட்டில். ஓகேங்களா? அதுக்கப்புறம் அந்த பட்டா உங்கள் பேருக்கு வந்ததுக்கப்புறம் 2 வருஷத்துக்கு மாதம் மாதம் நாங்கள் உங்களுக்கு 20,000 ரூபா நாங்கள் வட்டி தருவோம். அந்த 20,000 ரூபா வட்டி வந்து பார்த்திங்கன்னா 2 வருஷம் வரும். மொத்தமாக 2 வருஷத்துக்கு 4,80,000 ரூபா வரும். ஓகேங்களா? இப்போ அந்த 2 வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த வீட்டு மனையை நீங்களே வச்சிக்கிற மாதிரியே இருந்துச்சுன்னா, கம்பெனிலேருந்து இன்னும் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு ஒரு 1.5 லட்ச ரூபா நாங்கள் தருவோம். இல்லை எனக்கு இந்த வீட்டு மனை வேணாம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, அந்த வீட்டு மனையை கம்பெனியே வாங்கிக்கும். அப்போ நீங்கள் எவ்வளவு பணம் கட்டினீங்களோ, அதாவது 1500 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 12 லட்ச ரூபா கட்டினீங்களா, அந்த 12 லட்ச ரூபா உங்களுக்கே திரும்ப வந்துடும். அதாவது நீங்கள் வீட்டு மனை வாங்கும் போதும் சரி, நீங்கள் வீட்டு மனை கம்பெனிக்கு விற்கும் போதும் சரி, பட்டாப்பதிவு பத்திரப்பதிவு எல்லாமே இலவசம்தாங்க. நீங்கள் ஒரு ரூபா கூட செலவு பண்ண அவசியம் கிடையாது. ஒரு 12 லட்ச ரூபா போடுங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டாக போடுங்க. அதுலேருந்து உங்களுக்கு லாபம் 4,80,000 ரூபாய் கிடைக்கும். வீட்டு மனையை நீங்கள் வச்சுக்கிற மாதிரியா இருந்துச்சா 1.5 லட்ச ரூபாய் கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ அதில் ஒரு 4,80,000, இதில் ஒரு 1.5 லட்சம், 5,80,000, 6,30,000 ரூபா உங்களுக்கு கிடைக்குது. அது இல்லாமல் வீட்டு மனை உங்களுக்கே இருக்குது. ஓகேங்களா? இப்போ அதை நீங்கள் வேணான்னு முடிவு பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு ஒரு 12 லட்ச ரூபா வரப்போகுது. எப்படிங்க நம்மளோட கம்பெனியோட ஆஃபர் நல்லா இருக்குங்களா? இன்னும் ஏன் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? நம்ம கம்பெனியை தேடி வாங்க, ஆஃபரை பயன்படுத்திங்க. உங்கள் முதலீடுக்கான லாபத்தை சீக்கிரம் பெற்றுக்கோங்க. நன்றி, வணக்கம்.